கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் பதினெட்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கோவை கவுண்டர் மில் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் பதினெட்டாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள முனைவர் மாரப்ப கவுண்டர் ஆறுசாமி கலையரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவானது கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் சி ஏ வாசுகி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இப்பட்டமளிப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் முன்னாள் தலைவரும் விண்வெளி குழுவின் உறுப்பினருமான பத்மஸ்ரீ ஏ எஸ் கிரண்குமார் பங்கேற்று பட்டதாரிகளுக்கு பட்டங்களை வழங்கிய பின் அவரது உரையில், உங்களுடைய முயற்சி, ஆசிரியர்களின் வழிகாட்டுதல், பெற்றோர்களின் வாழ்த்துக்கள், இந்த மூன்றும் இணைந்ததன் விளைவே இன்று நீங்கள் பெறவிருக்கும் பட்டம் என்று குறிப்பிட்டார். சவால்களை எதிர்கொள்ளாமல் சாதனைகளை செய்ய முடியாது என்றும், தோல்வி ஏற்படும் போது அதற்கான காரணத்தையும் அதிலிருந்து மீள்வதற்கான வழியையும் ஆராய்ந்தால் வெற்றி பெறுவது நிச்சயம் என்றும் கூறி, உங்கள் வெற்றியே நாட்டின் வெற்றி என்று பட்டதாரிகளிடம் குறிப்பிட்டார். முன்னதாக கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் சி ஏ வாசுகி அவர்கள் தலைமையுரையில், மேற்கத்திய நாடுகள் இந்தியாவின் அறிவியல் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை உணர்ந்துள்ள தருணம் இது என்றும், நாட்டுக்கும் மக்களுக்குமான பொற்காலம் என்றும் குறிப்பிட்டார். இதில் கல்லூரியின் முதல்வர் சங்கீதா தொடங்கி வைத்தார். இளநிலை மற்றும் முதுநிலை தேர்வுகளில் தரவரிசை பெற்ற பன்னெண்டு பட்டதாரிகளுக்கு முதலில் பட்டங்கள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து இளநிலை பட்டதாரிகள் எண்ணூத்தி முப்பத்தி நாலு பேருக்கும் முதுநிலை பட்டதாரிகள் இருநூத்தி பதினோரு பேருக்கும் சிறப்பு விருந்தினர் பட்டங்களை வழங்கி கௌரவித்தார்.